ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்தில் பாலகாண்டத்தில் நகர படலத்தில் 50வது பாட்டு பார்க்க போகிறோம். பொழுது உணர்வு அறிய பொருயில் மாநகர் தொழு தகை மடந்தையர் சுடர்விளக்கென பழுது அரு மேனியை பார்க்கும் ஆசைகொள் எழுது சித்திரங்களும் இமைப்பு இல்லாதவே. இதுதான் பாட்டு. இப்போ பதம் பிரித்து பொருள் பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அயோத்தி நகரில் இருக்கக்கூடிய பெண்களின் மேனி அழகை வர்ணிக்கக்கூடிய 3 பாட்டில் இது ரெண்டாவது பாட்டு. பொழுது உணர்வு அறிய, பொழுதை அறிவதற்கரிய அப்பொருவுயில் மாநகர். பொருவு இல் அப்படிங்கிறது தான் பொருயில் மாநகர் அப்படின்னு வந்திருக்கு. பொருவு அப்படின்னா ஒத்திருத்தல் இல்லாட்டி நேர்தல் அப்படிங்கிற அர்த்தம். அதனால இங்கே பொருவு இல் அப்படின்னா ஒப்பற்ற பெருநகர் அப்படிங்கிறதுனால அந்த அயோத்தி நகரை சொல்றாரு. அந்த ஒப்பற்ற பெருநகரில் உள்ள தொழு தகை மடந்தையர், ரெண்டு அடை கொடுக்குறாரு அங்க இருக்கக்கூடிய மகளிருக்கு. தொழுதல் அதாவது வணக்கத்திற்குரிய பெண்கள், தகை, தகைனா பெருமைன்னு அர்த்தம், தகைமைன்னா பெருமைன்னு அர்த்தம். எல்லோராலும் வணங்கத்தக்க பெருமையுடைய பெண்கள் அது. எதனால அப்படி எல்லோராலும் வணங்கத்தக்க பெருமை அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா கற்பால் அவர்கள் சிறந்தவர்கள் அப்படிங்கிறத சொல்றார். சுடர் விளக்கு என பழுது அரு மேனியை, பழுது அப்படின்னா குற்றம்னு அர்த்தம், அரு குற்றமற்ற தன்மை. ஒளிவிளக்கு போன்ற சுடர் விளக்கு, அதாவது ஒளிவிளக்கு போன்ற குற்றமற்ற திகழும் உடம்பினை உடைய அந்த பெண்கள், அவர்களை பார்க்கும் ஆசைகொள், பார்க்க விரும்பும் ஆசையால் தானே எழுது சித்திரங்களும் இமைப்பு இல்லாத எழுதிய ஓவியங்களும் கண்களை இமைக்காதனவாய் உள்ளன. இப்ப நம்ம அந்த பாட்டில் இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். பொழுது உணர்வறிய அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா அந்த நாட்டு பெண்கள், அந்த நகரத்து பெண்களுடைய அணிகலன்களின் ஒளியால இது பகலா இரவானே தெரியல, அதனால பொழுது உணர்வறிய அப்படின்னு சொல்றாரு. நம்ம ஏற்கனவே கம்பராமாயணத்துல 76வது பாட்டுல நம்ம பார்த்திருக்கோம். பகலினோடு இகழுவ படர்மணி மடவார் நகிலினோடு இகழுவ நளி வளர் இளநீர் துகிலினோடு இகழுவ சுதைப்புரை நுரை கார் முகிலினோடு இகழுவ கடி மன முரசம் அப்படின்ற பாட்டுல பகலினோடு இகழுவ படர்மணி மடவார், அந்த அந்த பெண்கள் அணியும் அணிகலன்கள்ல இருக்கக்கூடிய ஒளி அது வந்து சூரிய ஒளியே வந்து ரொம்ப கம்மியா இகழுவ, நான் சொல்லியிருக்கேன்ல, அது சூரியனே அந்த தோத்து போகுது வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியது, அவ்வளோ ஒளி பொருந்தியதாக இருக்கு அப்படின்னு. அதை ஒப்பிட்டு பார்க்கும்போது இங்க என்ன சொல்றாரு, அதனால இது பகல் பொழுதா இரவு பொழுதா அப்படின்னு தெரியாத அளவுக்கு ஒளி வீசுது, அதனால பொழுது உணர்வறியா அப்படின்னு ஒண்ணு. இன்னொன்னு, இது அடுத்த பாட்டிலையும் இதே மாதிரியே மகளிர் மேனிக்கு வந்து விளக்கை ஓமையா சொல்லுவாரு. நம்ம அந்த பாட்டை பார்க்கும்போது சேர்த்து பார்க்கலாம். இந்த ஓவிய இவர் இந்த பாட்டில் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, அங்கே அந்த மாளிகை அயோத்தி நகரில் இருக்கக்கூடிய மாளிகைகளில் இருக்கக்கூடிய ஓவியங்கள், அதில் இருக்கக்கூடிய கண்கள் ஏன் இமைக்காம இருக்கு அப்படின்னு கம்பர் தன்னுடைய குறிப்பை ஏற்றி கூறுவதனால் இது தற்குறிப்பேற்றணி. அதுக்கு ஒரு காரணம் வேற சொல்றார்ல, அதனால ஏது தற்குறிப்பேற்றணி வகையை சேர்ந்தது. இதே மாதிரி தான் சீவக சிந்தாமணியில் நா மகள் இலம்பகம் அப்படிங்கிற பகுதியில் ஒரு பாட்டு வரும், அதை படிக்கிறேன் கேளுங்க. தேன் உலாம் மதுசெய் கோதை தேம்புகை கமழ ஊட்ட வானுலாம் சுடர் கண் மூடி மாநகர் இரவு செய்ய பால் நிலா சொரிந்து நல்லார் அணிகலம் பகலை செய்ய வேனிலான் விழைந்த சேரிமேல் உலகு அணையது மேலுலகு அணையது ஒன்றே அப்படின்னு. அதாவது என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி ரொம்ப நல்லவர்களுடைய அணிகலன் காரணமாக நிலா வெளிச்சத்தை விட இவங்களுடைய அவர்கள் அணியும் அணிகலன்கள்ல இருக்கக்கூடிய வெளிச்சம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறதுனால இரவு வந்து பகலாகவும், அதே மாதிரி அங்கு இருக்கக்கூடிய அரண்மனைகள் மாளிகைகள் எல்லாம் ரொம்ப பெருசா இருக்கிறதுனால சூரிய கதிர்கள் கூட உள்ள வர முடியாத அளவுக்கு பகல் நேரங்கள்லயே இருட்டா இருக்கு. அதனால பகல் இரவாகவும் இரவு பகலாகவும் இருக்கு. அதனால எப்போ வந்து இரவு பகல் அப்படிங்கிறதெல்லாம் யாருக்கு கிடையாது அப்படின்னா மேலுலகம். அந்த மேலுலகத்துல சொர்க்கம் மாதிரி இருக்குது, இந்த காரணமாக அந்த ஊர் அப்படி இருக்கு அப்படின்னு வர்ணிச்சிருப்பாரு. அதே மாதிரி இங்க இது வந்து பொழுதே தெரிய முடியல, அவங்க வந்து பகல் இரவாகவும் இரவு பகலாகவும் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதுல ஆசை கொல், அதாவது அதுதான் ஆசையோ அப்படின்னு அவர்களுடைய பழுதரு மேனியை பார்க்கும் ஆசை கொல் அதுதானா அப்படின்ற இடத்துல கொல் அப்படிங்கிற ஆசை சொல் வந்திருக்குல்ல. இது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் திருக்குறள்ல கடவுள் வாழ்த்துல, கற்றதனால் ஆய பயனென் கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின், படிப்பதனால் என்னதான் பயனோ அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு திருவள்ளுவர். நீ வந்து கடவுளுடைய திருவடியை வந்து வணங்கலைன்னா நீ படிச்சு என்னதான் பிரயோஜனமோ அப்படின்னு கேட்டா என்ன அர்த்தம்? ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்ல வர்றாரு, குறிப்பால் தெரிவிக்கிறார்ல. அந்த மாதிரி இங்க வந்து பழுதரு மேனியை பார்க்கும் ஆசை கொல், ஆசைதானோ அப்படின்னா வேற எதுவும் காரணம் கிடையாது அப்படின்னு அவரே நிரூபணம் பண்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. பொழுது உணர்வறிய அப்பொறியில் மாநகர் தொழு தகை மடந்தையர் சுடர்விளக்கென பழுதரு மேனியை பார்க்கும் ஆசைகொள் எழுது சித்திரங்களும் இமைப்பு இல்லாதவே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம்.
உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.